Bakthi cafe நேயர்களுக்கு வணக்கம். இப்போ வந்து நம்ம பொருளாதாரம் ஈட்ட என்ன ஒரு செயல்கள் செய்யலாம் அப்படிங்கிற காலகட்டத்தில் தான் நம்ம இப்போ இருக்கிறோம். இப்போது 30 ஜூன் 2024 முதல் 8 ஜூலை 2024 வரை குடை யோகம் ஏற்படுற காலகட்டமும், 9 ஜூலை 2024 முதல் 12 ஜூலை 2024 வரை கிரகமாலிகா யோகம், கிரகங்கள் மாலையாக அணிவித்து இருக்கக்கூடிய காலகட்டம் இது. அப்போ இந்த காலகட்டத்தில் வந்து நம்ம பொருளாதாரம் மேம்பாட்டுக்கு உண்டான செயல்கள் இறங்கணும் அப்படின்னா நம்மளுடைய பொருளாதாரம் அபரிவிதமாக வளர்ச்சி அடையும் அப்படிங்கிற ஒரு டைம் பீரியட் இது. இப்போ இதை பற்றின இந்த குடை யோகமும் கிரகமாலிகா யோகத்தை பற்றின டீட்டெயில்டு விஷயம் எல்லாமே நான் ஃபஸ்ட்டு வீடியோவில் கொடுத்துருக்கேன். இப்போ இந்த வீடியோவில் நம்ம டைரெக்டாக தனுசு ராசி லக்னக்காரங்களுக்கான இந்த காலகட்டத்தில் என்ன பலன் கிடைக்க போகுது, வழிபாடு என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ தனுசு ராசி லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா சனி பகவான் 3ஆம் இடத்துலேருந்து 12ஆம் இடத்தை பார்வை செய்கிறார். அப்போது சனி பகவானும் குரு பகவானும் சேர்ந்து 12ஆம் இடத்தை பார்வை செய்கிறாங்க. பொதுவாகவே குரு நின்ற இடம் பால் குரு பார்க்கும் இடம் சுபம் பெறும், சனி நின்ற இடம் பால் சனி பார்க்கும் இடம் பால். அப்போது இந்த சனி பகவானுக்கு பால் அப்படிங்கிற விஷயம் அதிகமாக வருது. அப்போது எப்போ வந்து சுபம் அப்படிங்கிறது சனி பகவான் கிட்டேருந்து கிடைக்கும் அப்படின்னா அவர் வக்ரம் ஆகக்கூடிய காலகட்டம். அப்போ சனி பகவான் வக்ரமாக பார்க்கும் இடம் விருத்தி பெறும், சுபம் பெறும். அப்போ இந்த சனி பகவான் வக்ரமாகி உங்களுடைய வீடு ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்வை செய்கிறாரு. அப்போ இந்த சனி பகவானும் குரு பகவானும் சேர்ந்து சுப பார்வையால் 12ஆம் இடத்தை பார்வை செய்கிறாங்க. அப்போ இந்த 12ஆம் இடம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா அயன சயன போகம் மற்றும் விரயஸ்தானம். அந்த இடத்த சுப பார்வையால் பார்க்கறதுனால அந்த லாஸ் எல்லாமே உங்களுக்கு கட்டுக்குள் வரும் அப்படின்னு அர்த்தம். இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன், நான் ரொம்ப சம்பாதிச்சிட்ருக்கேன், என்னால் காசு சேர்த்த முடியல, என்னோடய காசெல்லாம் நான் வட்டிக்கே கட்டி செலவு பண்ணிகிட்ருக்கேன், எப்படி என்னோடய காசு போகுது அப்படின்னு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தவங்கெல்லாம் இது ஒரு பொன்னான காலகட்டம். அப்போ இந்த பீரியடில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த 12ஆம் இடமான விரயம் அதை வந்து குரு பகவான் பார்க்கறதுனாலையும் சனி பகவான் பார்க்கறதுனாலும் அடுத்து குரு பகவானுக்கு அடுத்து சுக்கிர பகவான், புத பகவான் அப்படி வரிசையாக இருந்து எல்லா கிரகங்களும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுனால அந்த விரயங்கள் சுப விரயமாக மாறும். உங்கள் வீட்டில் சுபகாரியம் நடக்கும் அப்படின்னு அர்த்தம். அப்போ வீட்டில் வந்து தன்னுடைய ஏஜுக்கு தகுந்த மாதிரி வீட்டில் சுபகாரியம் நடக்கும் அப்படின்னு அர்த்தம். பிள்ளைங்கள் கல்விக்கு வந்து நீங்கள் செலவு பண்ணுவீங்க. 12ஆம் இடம் அப்படிங்கிறது ஆராய்ச்சி. அப்போ நீங்களே வந்து ஒரு ரிசர்ச் பண்ணுவீங்க. இவ்வளோ நாள் வந்து நான் ஒரு விஷயத்தை பண்ணிகிட்டு இருந்தேன், எடுத்தோம் கவுத்தோன்னு பண்ணி நான் தோற்று போயிட்டேன் அப்படிங்கிற நிலைமை மாறி எங்கே வந்து எனக்கு ரெவன்யூ லீக்கேஜ் ஆகுது, என்ன நான் பிரச்சனையினால எனக்கு வந்து பொருளாதாரத்தில் நான் கஷ்டப்பட்டேன் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி இப்போ ஒரு ஆராய்ச்சி பண்ணி நீங்கள் இறங்கி ஜெயிக்க போக காலகட்டம் இது. அப்புறம் அது இல்லாமல் நீங்கள் வந்து 12ஆம் இடம் ரிசர்ச், அப்போ ஆராய்ச்சி கல்வி உயர்கல்வி படிப்பீங்க, உங்களுடைய வீட்டில் உயர்கல்வி படிப்பாங்க அப்படின்னு அர்த்தம். இப்போது இந்த அயனசயன போகஸ்தானம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா 12ஆம் இடம் வந்து ஒரு long travel, foreign trade, foreign travel அப்படின்னு அர்த்தம். அடுத்து வந்து ஆன்மீகம் சார்ந்த பாவமும் 12. அப்போ அந்த விஷயங்களுக்கெல்லாம் நீங்கள் செலவு பண்ணுவீங்க அப்படின்னு அர்த்தம். இப்போ இந்த காலகட்டத்தில் நம்ம இன்கம் ஈட்டுறதுக்கு என்ன மாதிரி செயல்கள் பண்ணலாம் அப்படின்னா, ஒரு தூர தேச பிரயாணம் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தரப்போகுது அப்படின்னு அர்த்தம். இப்போ இந்த டைம் பீரியடில் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, இப்போ உங்களுடைய ராசி லக்னத்துக்கு 12ஆம் இடத்த குரு பகவானும் சனி பகவானும் பார்க்குறாங்க. அப்போ இந்த 12 அப்படிங்கிறது ஒரு மறைமுக இன்கம். அப்போ நீங்கள் இப்போ ஒரு பார்ட் டைம் ஜாப் போகலாம், பார்ட் டைம் பிஸ்னஸ் பண்ணலாம். நான் ஒர்க் போயிட்டுருக்கேன்னா பிஸ்னஸ் பண்ணலாம், நான் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன்னா ஏதோ ஒரு எக்ஸ்ட்ராவாக இன்னொரு அடிஷ்னலாக ஒரு விஷயம் பண்ணலாம். அது வந்து உங்களுக்கு வந்து இந்த காலகட்டத்தில் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா அது ரெகுலராக இன்கமாக இருக்க போகுது அப்படின்னு அர்த்தம். இப்போ வந்து நான் வந்து ஷேர் மார்க்கெட் ட்ரேடராக இருக்கேன், இல்லைன்னா மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறேன். அப்போ அந்த மாதிரி ஒரு மறைமுக இன்கம் எல்லாம் வந்து உங்களுக்கு இந்த 12ஆம் வீட்டை பார்க்குறதுனால பேரலாக கிடைக்கும் அப்படின்னு அர்த்தம். அப்போ குரு பகவானும் சனி பகவானும் சேர்ந்து மற்ற கிரகங்களின் சப்போர்ட்டோட 12ஆம் வீட்டுக்கு ஒரு பார்வை ஒரு வெல்த் வந்து கிடைக்கிது அப்படின்னா, இந்த 12ஆம் இடம் அப்படிங்கிறது குரு நெப்டியூன் தொடர்பு உள்ள ஒரு காம்பினேஷன். அப்படின்னா finance, NBFC, நான் பேங்கிங் ஃபினான்ஷியல் கம்பெனி, அடுத்து வந்து இன்சூரன்ஸ் துறை செக்டர் பங்குகள், அடுத்து வந்து ஹவுசிங் ரிலேட்டட் செக்டர்ஸில் வந்து நீங்கள் இறங்குறது, அதெல்லாம் வந்து உங்களுக்கு அபரிவிதமான ஒரு குரோத்தை கொடுக்க போகுது. அதில் நீங்கள் இப்போ இன்வெஸ்ட் பண்ணி ஒரு ட்ரேட் பண்ணிங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு குரோத் கிடைக்கும். இப்போ நீங்கள் வந்து பை பண்ணி செல் பண்ணுமா, செல் பண்ணி பை பண்ணுமா, இல்லை நான் லாங் டேர்முக்கு வச்சுக்கணுமா, இன்ட்ராடே பண்ணுமா அப்படிங்கிறது அவங்கவுங்களுடைய ஜாதக கட்டத்தில் தசாபுத்தியை பொறுத்து, உங்களுடைய லக்னம் நட்சத்திரத்தை பொறுத்தது. அதனால் என்ன அப்படின்னா, பொதுவாக இந்த துறையெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு லாங் டேர்முக்கு நல்லா சப்போர்ட் பண்ணும். இந்த பீரியடில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது வந்து ஒரு லாங் டேர்முக்கு உங்களுக்கு ஒரு ரெகுலர் இன்கமாக கிடைக்கக்கூடிய ஒரு ஈஸியாக ஒரு ஷார்ட் பீரியடில் நான் கெயின் அடைஞ்சு நான் சீக்கிரம் நான் மேலே போகணும் அப்படின்னா இந்த டைமை வந்து பயன்படுத்திக்கோங்க. ஏதோ ஒரு பார்ட் டைம் ஜாபுக்கு போங்க. ஏன்னா சனி பகவான் உழைப்பு கிரகம், குரு பகவான் நேர்மையான கிரகம். அப்போ குரு பகவான் வந்து ஒரு சுப கிரகம். அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணும்போது இன்னும் வந்து உங்களுக்கு சுபம் வந்து மேன்மை அடையும் அப்படின்னு அர்த்தம். நீங்கள் வந்து எந்த மாதிரி ஒரு விஷயத்தில் கவனமாக இருக்கணும்னா, சனி பகவான் 3ஆம் இடத்துல இருக்கிறார். 3ஆம் இடம் சகோதர சகோதரிகள் ஸ்தானம். அப்போ அவங்களுக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அப்புறம் முயற்சிகள், முயற்சி ஸ்தானமும் 3ஆம் இடம். அப்போ நீங்கள் எடுக்கிற முயற்சி வந்து ஒரு சிறு தடங்கள் ஏற்படலாம். அதனால் கவனமாக முன்னாடியே ப்ரீ பிளான் பண்ணி ஒரு விஷயத்தை பண்ணும்போது எந்த தடங்களும் ஏற்படாது அப்படிங்கிறதுல மட்டும் நீங்கள் கவனமாக இருக்கணும். நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் என்ன அப்படின்னா, திண்டுக்கல் அருகில் வேடசந்தூர் நரசிம்மரை வழிபட்டு ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா இன்னும் வந்து ரொம்ப ஒரு க்ரோத்து, ஒரு சப்போர்ட் வந்து அந்த இறைவனிடமிருந்து கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இந்த தனுசு ராசி லக்னக்காரங்களுக்கான சுருக்கமான பலன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.